ஹாய் கைஸ், இது நம்மள ஊரில் இருக்கிற விநாயகர். இவன் வேறு, இவனுடைய தொல்லை தாங்க முடியலங்க. எதுக்குடா கையெடுத்து கும்பிட்றான்னா எலெக்ஷன் நிற்கிற மாதிரி நின்னான். எதுக்குடா கெத்தாக காட்டுறேன்னா என்னத்துக்கோ தெரிலக்கா, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நாம் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ எடுக்க முடியல, அதனால தான் இப்போ வீடியோ எடுக்கிறோம். ஆரி ஒர்க்கில் பிஸியாக இருந்ததுனால. அதுக்கப்புறம் சரி எல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு இருந்த ஆரம்பத்தில் என்னடா அந்த பக்கத்துலலாம் கூட்டம்னா அங்கே அன்னதானம் நடந்துட்டு இருந்துச்சு. அட பயப்புள்ளைங்க, நாம் சாமி கும்பிட்றதுக்கு வரதுக்குள்ளே ஆயிரமான்னு பார்த்தா அதுக்குள்ளே நம்ம சுண்டெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு சீக்கிரம் சீக்கிரம் சாமியை கும்பிட்டு நாமளும் போய் அன்னதானத்தில் கலந்துக்கணும்னு சொல்லி இது பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த படையலில் எல்லாம் இருந்தது. ஒன்றே ஒன்று கொழுக்கட்டை மட்டும் இல்லைங்க. பின்ன பிள்ளையாருக்கு பிடிச்சதே கொழுக்கட்டை தான். அது இப்போ யாரும் செஞ்சுட்டு வரல. சரி ரைட்டு, நாளைக்கு நாம் ட்ரை பண்ணுவோம், வந்தால் புள்ளையாருக்கு, வரலைன்னா நமக்கு அப்படின்னு நினச்சிக்கின்னு. அடுத்தது வந்து இவர் யாருன்னு தெரியும் உங்களுக்கு, அறிமுகப்படுத்த தேவையில்ல. மேடம் வேறு என்னன்னே தெரியல முழிச்சிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் நம்ம சொல்லி அறிமுகப்படுத்த தேவையில்ல, இவங்க எப்படிப்பட்ட டிக்கெட்டுங்கன்ட்டு. அடுத்தது வந்து எல்லாம் பூஜையெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. சாமி கும்பிட ரெடி ஆகிட்டோம். சாமி கும்பிட்டு அதுக்கப்புறம் பட்டையை அடிச்சு விட்டாங்க. அவங்களுக்கு அடிச்ச உடனே இவன் கம்முனு போகலாம், இவனுக்கு அடிச்சு விட்டான். டேய் எல்லாருக்கும் அடிச்சு விட்ற, எங்கடா நீ மட்டும் அடிக்கலன்னு சொன்னால், இங்கே பாருக்கா நான் அடிச்சுன்னுக்கிறாள், வேத்து வேத்து முடிஞ்சிருச்சுன்னா ஓகே பாய்.